எப்பவும் போல தாமதமா ஆடி அசைஞ்சு வருது அந்த ஊருக்கு வர ஒத்த டவுன் பஸ். புழுதியோடு வந்து நின்ன பஸ்ல இருந்து தண்டபாணி சோசியர் இறங்கி வேட்டியை இழுத்து பலமா கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள வேகமா நடந்து வராரு. அவரை பார்த்த டீ கடை முருகன், என்ன தண்டபாணி இந்த பக்கமா கூட திரும்பாம அம்புட்டு வேகம் என்றதும், பர்வதம் வீட்டுல இன்னைக்கு நல்லது பேசுறாங்க, நாள் குறிக்க தான் போறேன், எழவு திருவிழான்னு ஒன்றரை வருஷம் ஓடி போயிருச்சுல்ல, இந்த தடவை முடிஞ்சிரும் என்றவாறு வேகமாக நடந்தார். தண்டபாணி வந்து சேர்றதுக்கு முன்னாடியே சொந்தம் முழுவதும் வந்து சபை நிறைஞ்சு நிக்குது. தண்டபாணி பஞ்சாங்கத்தை எடுத்து விரல் விட்டு மனசுக்குள் கூட்டி, வர்ற மாசம் கடைசியில நல்ல முகூர்த்தம் வருது, தவற விட்டா நடுவுல ஒரு மாசம் எதுவும் பண்ண முடியாது, தள்ளி போன காரியம் நாள் கடத்தாம இந்த மாசத்துல முடிச்சிருங்க என்றதும் பர்வதம், அதுவும் சரிதான், அம்புட்டு சொந்தமும் மூணு ஊரை சுத்தி தான் கிடக்கு, வெத்தலையை வச்சு அழைச்சிருவோம் என்றதும் தண்டபாணி நூறு ரூபாய் தாளோடு வயிறு நிறைய சாப்பிட்டு சந்தோஷமா கிளம்பிட்டார். முருகேசனும் கோசலையும் அவர்களோட ரெண்டு பையனுங்க மாரிமுத்தும் செல்வமும் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டை பார்த்து நடக்கும்போது முருகேசன், டேய் பயிர்களா, நமக்கு இனி நாள் இல்லை, ரெண்டு பேரும் திசைக்கு ஒருத்தரா போய் வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சிடணும், நானும் அம்மாவும் நெருங்கின சொந்தங்களை அழைக்க போறோம், பெரிய கோயில்ல சொல்லி வச்சிடணும், சமையலுக்கும் சொல்லி போடணும், விளக்கு மைக் செட் உங்க பொறுப்பு தான், இந்த கழுதையை எப்படியாவது கரையேற்றி விட்டா அப்புறம் உங்களுக்கு நிம்மதிதான் என்றார். வீடு வந்து சேர்ந்ததும் தந்தையும் மகன்களும் படுத்து விட்டார்கள். கோசலை மட்டும் உள்ளே மகளை தேடி போனாள். அங்கே கற்பகம் மஞ்சள் கலர் புடவையை விரித்து படுத்துக்கிட்டு அழுதுட்டு இருந்தா. கற்பகத்தை தூக்கி தன்னோட மடியில் வச்சுக்கிட்ட கோசலையோட கண்ணுல இருந்தும் கண்ணீர் தானாய் வழியுது. அந்த மஞ்சள் புடவையை பார்த்தா உசுறு வரை உருகுது. தேனம்மா தான் முருகேசனோட மூத்த பொண்ணு, அடுத்தவ கற்பகம், அப்புறம் தான் ரெண்டு பயலுக பிறந்தானுங்க. முருகேசன் கொத்தனார் வேலை பார்க்கிறார். வர்ற வருமானம் சாப்பாட்டுக்கே பத்தல. அதனால கோசலையும் கையோட சித்தாள் வேலைக்கு கூட்டிட்டு போயிடுவார். தேனம்மா தான் மூணு பிள்ளைகளையும் பார்த்துக்கிடணும். முருகேசனுக்கு ஆம்பளை பிள்ளைங்க மேலதான் உசுறு. எதுவா இருந்தாலும் முதல்ல அவனுங்களுக்கு போக மிச்சம்தான் பெண் பிள்ளைகளுக்கு. சின்ன சின்ன சேட்டை செஞ்சா கூட பிள்ளைகளை அடிச்சு போடுவாரு. தேனம்மாவுக்கு அப்பாவை கண்டாலே பயம். அவளை அஞ்சாவது வரைக்கும் தான் படிக்க விட்டாரு. கற்பகம் எட்டாவது வரை போனா. தேனம்மா வயசுக்கு வந்த பிறகு அவளையும் வேலைக்கு இழுத்துட்டு போனாரு. கற்பகம் வீட்டை பார்த்துக்க ஆரம்பிச்சா. தேனம்மா மெலிஞ்சு கிடந்தாலும் சிரிச்ச அழகு சிலைதான். மாநிறமான தேகம், அமைதியான குணம், வீட்டுக்கு பொறுப்பானவ. இவங்க உழப்புல பயலுக படிச்சுட்டு இருந்தானுங்க. தேனம்மா கூட பிறந்தவங்க மேல உசுரா கிடப்பா. அம்மா கொடுக்கற சில்லறைய முந்தானைக்குள் பத்திரமா வச்சிருந்து வேலை முடிஞ்சு வரும்போது தின்பண்டம் வாங்கியாந்து தருவா. அவளை ஒரு தடவை விசேஷத்துல பார்த்த பர்வதம் அவளை பொண்ணு கேட்டு வந்து நின்னா. பர்வத மகன் குமரவேல் பஞ்சு மில்ல வேலை பார்க்கறான். பர்வதம் வட்டிக்கு விடுற ஆளு. அவளோட புருஷன்காரன் வட்டி வசூல் பார்த்துக்குவான். நகை நட்டும் எதுவும் அதிகமா வேணாம்னு சொல்லவும் முருகேசன் சம்மதிச்சார். ஊர் கூடி நடந்த கல்யாணம். குமரவேல் நல்ல பையன்தான். சிவாஜி படம் வந்தா தேனமாலை சைக்கிள்ல வச்சுட்டு கிளம்பிடுவான்.
வேலை விட்டு வரும்போது அவளுக்கு பிடித்த மிட்டாயும் பலகாரமும் வாங்கி வருவான். அவன் சைக்கிள் பெல் சத்தம் கேட்டா தேனம்மா முல்லையா மலர்ந்துருவா. தேனம்மாள நல்ல முறையில் பார்த்துக்கிட்டான். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாலும் இப்ப நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தா. தேனம்மா மூணாவது மாசமும் வீட்டுக்கு தூரமானதும் பர்வதம் குணம் மாற ஆரம்பிச்சது. அடுத்தடுத்த மாசமும் அவ தூரமாக சாடையாய் பேசிட்டு இருந்தவ நேரடியாய் குத்தலா பேச ஆரம்பிச்சா. முருகேசன் வந்தா தேனம்மா மேல குத்தமா பாட ஆரம்பிச்சா. இந்த இந்தா இந்தான்னு வருஷம் ஓடி போயிருச்சு. தேனம்மா கோயில் கோயிலா போயிட்டு தொட்டில் கட்டினா. எல்லா நாட்டு மருந்தும் சாப்பிட்டுட்டு தான் இருந்தா. பர்வதம் கண்ணுல பட நடமாட முடியாது. ஒரு வாய் சோறு நிம்மதியாய் திங்க முடியாது. வார்த்தையாலேயே கொன்னு போடுவா மனுஷி. குமாரவேல் ஆரம்பத்துல பர்வதம் பேசினா எதிர்த்து பேசுவான். இப்ப எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது. ராத்திரில மட்டும் பத்து நிமிஷம் உறவாட வருவான். முடிஞ்சதும் தள்ளி போயிருவான். நல்லது கெட்டதுக்கு போக முடியல. எங்க போனாலும் இதே கேள்விதான். பிள்ளைங்க இருக்கா? உடம்பு கூசி போயிருது. குழந்தைன்னா உசுறு தேனம்மாளுக்கு. மூணு பிள்ளைகளை மடியில போட்டு வளர்த்தவ. பக்கத்து வீட்டு குழந்தைங்க கூட தேனம்மாவை தேடி வரும். அவளோட வயிற்றை தடவி பார்த்து அழாத நாள் இல்லை. ஒரு தடவை பக்கத்து வீட்டு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது. அப்ப இவ வீட்டுக்குள்ள வந்து ஜன்னல் பக்கமா பாக்குறா. பக்கத்து வீட்டுக்காரி இவளோட காலடி மண்ணை எடுத்துட்டு போறா பிள்ளைக்கு சுத்தி போட. தேனம்மா உடைஞ்சு போயிட்டா. முருகேசன் அவரோட குடும்பத்தோட தேனம்மா வீட்டுக்கு வந்தார். பர்வதம் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இனியும் உங்க மகளோட மடி நிறையும்னு நம்பிக்கை இல்லை. அது தரிசு நிலம், மல்லடி தட்டினவ. என் குடும்பத்துக்கு வாரிசு வேணும். ஒண்ணு உங்க ரெண்டாவது மகளை கட்டி கொடு, இல்லை இந்த மலடியை அத்துக்கிட்டு போயிரு. என் மகனுக்கு பொண்ணு கொடுக்க தவம் கிடக்காங்க என்றதும் முருகேசன் அமைதியா, உங்க முடிவுதான் என் முடிவு, நாள் பாருங்கள், சின்னவளை முடிச்சிருவோம் என்றதும் தேனம்மா முடியை இறுக்கி கட்டி கொண்டு வந்து, என்னப்பா பண்றீங்க? இங்க வந்து நான் படுறது பத்தாது, என் கூட பிறந்த பாவத்துக்கு அவளும் அனுபவிக்கணுமா? நான் ஒத்துக்க மாட்டேன். என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண விட மாட்டேன். எனக்கு பிள்ளை கண்டிப்பா பிறக்கும் எனக்கு தோணுது. இந்த பேச்சை இதோட விட்டுட்டு கிளம்புங்க என்றதும் பர்வதம் கொதித்து போனான். இத்தனை நாள் ஒத்த வார்த்தை கூட ஏத்து பேசாத தேனம்மா இப்ப பேசினது பர்வதத்துக்கு சுத்தமா பிடிக்கல. பர்வதம் குமரவேலை பார்த்து, இந்த மலட்டு சிறைக்கு உனக்கு வேணுமாடா என்றதும் அவன் வேண்டாம் என்று தலை அசைத்தான். பர்வதம் தேனம்மா முடியை கொத்தாய் பிடிச்சு வாசலுக்கு இழுத்துட்டு வந்து தள்ளி விளக்குமாற வச்சு அடி அடின்னு அடிச்சான். அசிங்க அசிங்கமா திட்டுனான். தெருவே கூடி போச்சு. முருகேசன் தன்னோட செருப்பை எடுத்துட்டு வந்து தேனம்மாள அடிச்சாரு. கோசலை மட்டும் தடுத்தாங்க.
அவங்களுக்கும் அடி விழுது. பயல்க அம்மாவை மட்டும் இழுத்துட்டு போறானுங்க அவங்க வீட்டுக்கு. பர்வதமும் முருகேசனும் கை ஓஞ்சு போய் நிறுத்திட்டாங்க. முருகேசன் தேனமா எட்டி உதச்சி, எங்காவது தொலைஞ்சு போயிரு, கூட பிறந்தவளாவது நல்லா இருக்கட்டும் என்றதும் தேனமா திரும்பி பார்த்தா. முகமெல்லாம் வீங்கி கிடந்தது. ஜாக்கெட்டு கூட கிழிந்திருந்தது. அவள் சிலை மாதிரி இருந்தாள். குமாரவேல் போய் தாலியத்தை எடுத்துக்கிட்டான். பின்பு மெதுவா சிரிக்க ஆரம்பித்தாள். அப்புறம் பலமா எல்லோரையும் பார்த்து சிரிச்சிட்டு நடந்து போயிட்டா. அவளை யாரும் தடுக்கல, அப்புறம் தேடவும் இல்லை. குமாரவேல் அப்பா மாரடைப்பால சாக கல்யாணம் தள்ளி போச்சு. அப்புறம் ஆடி மாசம் ஊர் திருவிழான்னு கல்யாணம் தள்ளி போய் எப்போ இப்போதான் தேதி குறிச்சிருக்காங்க. ஏனம்மா ஏதோ ஒரு பஸ் ஏறி ஊர் வந்து சேர்ந்துட்டா. வந்து இறங்கின பஸ் ஸ்டாண்டு தான் அவளோட வீடு. சில சமயம் ஊர் சாவடியில படுத்துக்குவா. யாரு கூடவும் பேச மாட்டா. பாவப்பட்டு கொடுக்கிற சாப்பாட்டையும் துணியையும் மட்டும்தான் வாங்கிக்குவா. காசு கொடுத்தா வாங்க மாட்டா. ராத்திரி பொழுதுல ஊர் குளத்துல குளிச்சுக்குவா. குழந்தைகளை பார்த்தா மட்டும்தான் சிரிப்பா. குப்பையில கிடக்கிற பொம்மைகளை பொறுக்கிட்டு வந்து வச்சுக்குவா. சில சமயம் கதறி அழுவா. அந்த ஊருக்கு அவளை பழகி போச்சு. ஒரு நாள் ராத்திரியில அசந்து தூங்குறா. அப்ப அவ மேல எதுவோ ஊர்ந்து போற மாதிரி இருக்கு. உதறி எழுந்திருக்க முடியல. துணியை வச்சு வாயை மூடுறாங்க. அவளோட சேலையை தூக்கிட்டு யாரோ இருட்டுல மிருகம் மாதிரி அவளை சீர சீரழிக்கிறான். நகர முடியல, கத்த முடியல, கண்ணு மட்டும் கலங்குது. அவன் மேல முடிஞ்சதும் இருட்டுல மறைஞ்சிட்டான். மார்பும் உயிருறுப்பும் நெருப்புப்பட்ட மாதிரி எரியுது. அவ அசையாம கிடக்க மெதுவாய் போய் குளத்துல குளிச்சுட்டு வந்து படுக்கிறா. அங்க வெத்தலை பாக்கேஜில் கிடக்கு. வந்த ஆளு அவளுக்கு இப்ப தெரியுது, பெட்டி கடைக்கார ஐயாவுதான். அந்த ஆளுக்கு எப்படியும் அறுபது வயசு இருக்கும். காலையில அந்த ஆள் கொடுத்த சாப்பாட்டுக்கு ராத்திரி அவளையே எடுத்துக்கிட்டான். காலையில ஐயாவு எதுவுமே நடக்காதது போல சாப்பாட்டை அவளை கூப்பிட்டு கொடுத்தார். இந்த கஷ்டம் இதோட முடியல. ஆளுக மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருந்தானுங்க. போதைக்காரன், பிச்சைக்காரன், கடைக்காரன்னு வந்துகிட்டே இருந்தானுங்க. அவளும் எதிர்ப்பு காட்டல, எதிர்ப்பு காட்டவும் தோணல. எதுக்கும் உதவாத உடம்பு இத்தனை பேருக்கு தேவைப்படுது. ஆசைக்கும் அவசரத்துக்கும் இந்த உடம்பு பல பேருக்கு தேவைப்படுது போல. அவளோட பேர் கூட யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த உடம்பு மட்டும் தேவைப்படுது. அவ எல்லா ஆம்பளைகளையும் பார்த்து பலமா சிரிச்சா. உலகமே உறையும்படி சிரிச்சா. அது சிரிப்பு இல்ல, சாபம். விடிஞ்சா கல்யாணம். சொந்த பந்தமெல்லாம் கோயில் மண்டபத்துக்குள்ள வந்தாச்சு. காம்பளைங்க கூட்டம் சீட்டுக்கட்டுல உட்காந்தாச்சு. பொம்பளைங்க கூட்டம் எல்லாம் நாலு கடாவுக்கு தகுந்த மாதிரி பூண்டு வெங்காயம் உரிக்கிறாங்க. பர்வதம் சுருக்கு பை பணத்தை தனியா உட்காந்து எண்ணிக்கிட்டு இருக்கா. கோசலையும் கற்பமும் ஓரமா படுத்து கிடக்காங்க. ராத்திரி வர சொந்தக்காரங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாரிமுத்தும் செல்வமும் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. குமாரவேல் மில்லுல வேலை செய்யற பசங்களோட பேசிக்கிட்டு இருக்கான். அந்த சமயம் பந்தி வைக்கிற இடத்துல ஏதோ சத்தம் கேக்குது. கூட்டம் சேருது. பர்வதம் எழுந்து போய் பாக்குறா. நடுவு பந்தியில் ஒத்தாளா நிறைமாச கற்பத்தோடு உட்கார்ந்து தேனமா சாப்பிட்டுட்டு இருக்கா. ஊரே அசந்து நிக்குது. யார பத்தியும் கவலை இல்லாம தேனமா அன்னைக்கு மனமாற சாப்பிட்டுட்டு இருக்கா.
எவ்வளோ பசியோ தெரியல, வயிறார சாப்பிட்றா. கண்ணுல தண்ணீர் மட்டுமா வழியாமல் தேங்கி நிக்குது. யார்கிட்ட இருந்தும் சத்தம் வரல. பர்வதம் உசிர் இல்லாம கிடக்கா. குமரவேல் தலை குனிஞ்சு நிக்கிறான். முருகேசன் தடுமாறி கிட கிடக்காரு. சாப்பிட்டு எழுந்து சாப்பிட்ட கையை சேலையில் தொடச்சிக்கிட்டு தேனமா நடந்து போகும்போது யாரும் தடுக்கல. அப்போது கோசலையும் கற்பமும் ஓடி வந்து தேனம்மா காலில் விழுந்தாங்க. தேனம்மா சிரிச்சா. கோசலை, என் வீட்டு குலதெய்வமே, கூட பிறந்த வாழ்க்கை அழியக்கூடாதுன்னு திரும்பி வந்தியா சாமி, என்னை பெத்த தெய்வமே என்றதும் முருகேசன் கூனி குறுகி நின்றார். கோசலை சீர்தட்டில் இருந்த வளையல் எடுத்து தேனம்மா கையில் போட்டார். கற்பகமும் போட்டாள். ஒவ்வொரு பெண்ணா வந்து வளையல் போட்டார்கள். கோசலை மகளை வாரி அணைத்துக் கொண்டு புறப்பட்டாள். தெருமுனையை தாண்டும் போது பர்வதம், ஐயோ குமாரவேல் இப்படி பண்ணிக்கிட்டியே, இனி நான் என்ன பண்ணுவேன் என்று அலறும் குரல் கேட்டது.